என்னைய பார்த்து எப்படி வெட்டியா இருக்கேன்னு கேட்க போச்சு. யாருக்கும் தொந்தரவு இல்லாமல் வீட்டுக்குள்ளே இருக்கேன், ஊர் சுத்தவும் மாட்டேன். அப்படி இருந்தும் ஏன் இந்த கேள்வியை கேட்டாங்கன்னு தெரியலையே. எதுக்குப்பா இப்படி மொட்டை வெயிலில் உட்காந்து சாப்பிட்டு இருக்க? கீழே ஹாலில் உட்காந்து சாப்பிடலாம்ல. சொந்தத்துல இருந்து ரெண்டு சின்ன பையன் வந்திருக்காங்க. நம்ம சாப்பிட்றத பார்த்துட்டு அவங்களும் கேட்பாங்க. நானே ஏதோ வீட்டில் அடம் முடிச்சு சாப்பிட்டுக்கு இருக்கேன், நம்மதையும் வாங்கி சாப்பிட்டாங்கன்னா ஒன்றும் செய்ய முடியாது. தெளிவான ஆளா இருக்கியேப்பா. ஆஹா, பார்க்கும் போதே தெரியுது ரொம்ப டேஸ்டா இருக்கும்னு. ஏய், என்னடா பண்றீங்க இப்படி சின்ன பையனை ஏமாத்துறீங்களாடா? பெரிய மனுஷன் தான் பேரு. இந்த உலகத்தை ஆபத்துல இருந்து காப்பாத்துறது தான் என்னோட கடமைன்னு சொன்னா எல்லாருமே அதை கேட்டு சிரிப்பாங்க. ஆனா அதுதான் உண்மை. குளிருக்கு போட வேண்டிய சுற்று இப்படி வெயில் காலத்துல போட்டு சுத்தி இருக்கியேடா. இதெல்லாம் ஃபேஷனுப்பா. உனக்கு என்ன தெரிய போகுது இதை பத்தி? உனக்கு எவ்வளோடா வேணும்? எவ்வளோ வேணா வாங்கிக்கூடா என்கிட்ட இருந்து. பேசுறானே தவிர எடுக்க மாட்டானேயா. பரவாயில்ல, நான் என்னமோ நினைச்சேன், இவ்வளோ காசு வச்சிருக்கானப்பா. எல்லாத்துக்கும் சாப்பாட்டுக்கு சைடிஷு ஆஃப் ஆயிலு, எனக்கு மட்டும் அவிச்ச முட்டை. கேட்டா சின்ன பையன்றாங்க. உண்மையிலேயே ரொம்ப கோவமாக தான் இருக்கானா, இல்லை ஏதாவது வேலை சொல்லிடுவாயின்னு சொல்லிட்டு அப்படி மூஞ்ச வச்சிருக்கானா என்னன்னு தெரியலையே. நல்லா படித்து வேலை கிடச்சி வந்ததுக்கப்புறம் எல்லா கஷ்டமும் போயிருச்சுன்னு நினச்சேன். ஆனால் அந்த வேலையை பார்க்கும்போது தான் தெரியுது இன்னும் இந்த பீடை நம்மளை விட்டு போகலைன்னு. இவன் மூஞ்ச கொஞ்ச நேரம் உத்து பாருங்க, உங்களுக்கே சிரிப்பு வந்துடும். இவன் அங்கே உங்க கூட சண்டை போட்டேன்னு சொல்றீங்க. ஐயோ, வீட்டில் சண்டை போட்டு கோவிச்சுக்கிட்டு வெளியே வந்துட்டோமே, பசிக்க வேற செய்யுது. சரி போகிறதுன்னு முடிவாயிருச்சு. நைட்டு டின்னரை மட்டும் முடிச்சுட்டு அப்படியே கிளம்பிடுவோம். அடிக்கிற வெயிலுக்கு குளு குளுன்னு ஒரு குளியலை போட்டாதான் தூங்க முடியும், இல்லைன்னா ஒன்றும் செய்ய முடியாது. வீட்டில் சண்டை போடுறாங்களா, அமைதியாக ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்த்துட்டு போயிடணும். நம்ம குறுக்க போயிட்டு நாலு அடி வாங்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்க முடியாதப்பா. சின்ன பிள்ளையில அமைதியாக ஒழுக்கமாக இருப்பேடா, பெரிய ஆளா வளர்ந்ததுக்கப்புறம் பயங்கரமாக சேட்டை செய்கிறியடா. போய் தண்ணி குடிக்கலான்னு பார்த்தா ஆளுக்குள்ள வினோதமான சவுண்டுலாம் கேட்குதே. மணி வேற ஒன்று, சரியில்லாத நேரம். காலையில கூட எந்திரிச்சு என்ன வேலையும் பார்த்துக்குறோம், இப்போ பேசாம தூங்குவோம். டேய், இப்படி எந்நேரமும் தனியாக உட்காந்து ஏதாவது யோசித்துக்கிட்டே இருக்காரா, முடியெல்லாம் நரைச்சு போயிடும். ஆளுதான் கருப்பா இருக்கேன், முடினாலும் வெள்ளையா இருந்துட்டு போட்டுமே. நான் எதுக்காகவும் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணது கிடையாதுடா. என்ன சாப்பாட்டுக்காக எவ்வளோ நேரம் வெயிட் பண்ண வச்சிட்டீங்களாடா. நேரத்துக்கு சாப்பிட்டு தூங்குறவனுக்கு பேச்சை பார்த்தியா? நான் மச்சான் புதுசாக கிட்டார்லாம் வாங்கியிருக்க போல. நான் டிப்ரெஷனாக இருக்கேன், ஏதாவது சோகமான பிஜிஎம் போடுறா. என்ன வேலை பார்க்குறான்னு தெரில, இவ்வளோ கை நிறையா சம்பாதிக்கிறானப்பா. நல்லா இருந்தா சரிதான். ஏண்டா எனக்காக அந்த கடை வரல போயிட்டு வர மாட்டேன்? இப்போ தாண்டா எல்லா வேலையும் முடிச்சுட்டு டயர்டில் தூங்க போகிறேன். ஒரு தடவை மட்டும் நீ போயிட்டு வாடா. போட்டாண்டா ஒரு நாடகத்தை. ஏன்டா எதையோ பார்த்து மிரண்டு போன மாதிரி உட்காந்துருக்க? சும்மா இருப்பா, என் மொழியே அப்படித்தான்.
எல்லாருக்கும் என்ன பார்த்தா எப்படி இருக்குது? இலக்காரமா இருக்குதா?
ஐஸ்கிரீம் சாப்பிடணும்னு வெளியே கூப்பிட்டா உடனே வந்துடுற. உடம்பு சரியில்லாமல் இருக்க ஒரு ஊசி போடணும்னு வெளியே கூப்பிட்டா வரமாட்டேடா. தம்பி, என்ன ஊருக்கு புதுசா? பார்த்து சூதானமா இருப்பா, திருட்டு பையில இருக்க ஊரு. நீயே திருட மாதிரி தான் இருக்க, நீ அட்வைஸ் பண்றியா? என்னப்பா வேலை பார்க்க சொன்னா இப்படி தூங்கி தூங்கி விழுந்துக்கு இருக்க? போப்பா, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு டீயே குடிச்சிட்டு வாப்பா. தம்பி, கழுத்துல நகையெல்லாம் போட்டு பளபளன்னு இங்கேயே வெளியே கிளம்புறீங்க, பார்த்து போங்கப்பா, நகையை யாராவது அடிச்சிட போறாங்க. அண்ணே, பாக்குறதுக்கு தான் ரிச்சா இருப்போம், ஆனா தர லோக்கலு. அது சரி.